இன்னைக்கு வந்து பெரிய நல்ல மாஸ் லீடர் வந்து விஜய் அவரு வந்திருந்தாங்க மறுக்குள்ள வந்து இது மாதிரி வந்து இரநூறு நாள் ஆகியும் எனக்கு வந்து பதவி கொடுக்க அந்த பதவி கொடுத்துட்டாங்க இன்னும் வந்து பொறுப்பு படிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவர் என்ன சொன்னார மத்திய அரசு தான் அதுக்கு காரணம் சொன்னாங்க மத்திய அரசு இல்லை ஏற்கனவே அவங்களுடைய அமைச்சர் திருமணம் அவர்களுக்கே வந்து நூத்தி இருபத்தி ஒன்பது நாள் பொருத்தம் கொடுத்துருந்தாரு சோ முதலுடைய கண்ட்ரோல் தான் அது பதவி போர்ட்போலிய வந்து முதலுடைய கண்ட்ரோல் அதனால இந்த தருணத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன் இப்படம் எனக்கு அதனால வந்து கொடுக்காதது வந்து இந்த உலகத்துக்கு தெரிவித்த விஜயர்களுக்கு வந்து என்னுடைய நன்றி வந்து தெரிவிச்சிருக்கேன் மற்றபடி வந்து சாய் சரண் வந்து ஊழல் குற்றச்சாட்டு சாட்டி தான் வந்து அதன் மூலியமா எனக்கு பதவி கொடுத்தாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதாவது ஏற்கனவே உள்ள அக்ரிமெண்ட் அப்படிதான் அவருக்கு கழிச்சா அவர் ஒன்றரை வருஷம் கொடுக்கணும் ரெண்டு கொடுக்கணும் தான் அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சா அதுதான் ஒன்றும் இல்லை அதுக்கு வந்து நம்ம சொன்ன வந்து தரக்கிட்டு இல்ல ஜான்குமார் போனாலும் இருக்கட்டும் நீங்க ரிசர்ன் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு அதனால் மூலயமா ரிசர்ன் பண்ணி கொடுத்துறாங்க மற்றபடி வேற ஒன்றும் தவறான விஷயமா இல்லை அதை பத்தி ஒன்றும் இல்லை இவங்க கொடுத்தாங்க ஒன்னும் எனக்கு கொடுக்கல விரைவில் எதிர்பார்க்குறோம் அப்புறம் ரேஷன் கார்டு வந்து மத்திய அரசு கண்ட்ரோலிச்சு அதை தவறா பேசிட்டாரு அப்படி இல்லை அது மாநில அரசு கண்ட்ரோல் தான் இன்னைக்கு ரேஷன்ல பொருள் போட்டுக்கிறாங்க இந்த பேடிஎம் முடித்தோன்னு நீங்க எதிர்க்க கூட ரேஷன் கார்டை ஓப்பன் பண்ணிக்கிறது நீங்க பாக்கலாம் பேசு இந்த பெட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதாவது என்னுடைய பத்தி என்னோட டாக் எடுத்து வந்து எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது அவரு தேங்க்ஸ் பண்ணிக்கிறது மூலியமா